ஆமா, அதுக்கு என்ன மீனிங்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல, அது விளக்கம் எனக்கு தெரியல. அந்த வார்த்தையை சொல்லுவாங்க, கோபம் வந்துடும். நாம என்ன பண்ணுவோம்? இந்த ஆலயம் தேடி வந்தனே, ஒரே போக்கா போயிடுவோம். இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான். ஆண்டவரை குறித்து நல்ல அறிவு உள்ளவர்கள், நல்ல ஆண்டவரை குறித்து தெளிந்த புத்தி உள்ளவர்கள் என்ன பண்றாங்கன்னு தெரியுமா? ஆராதனைக்கு 2 நாள் வந்துட்டு, ஒரு மாசம் வந்துட்டு, ச்சே இன்னும் ஜெபம் கேட்கவில்லை, ஏனி சர்ச்சும் அவ்வளவுதான், ஏனி பிரேயரும் அவ்வளவுதான், போயிருவாங்க. நாம் இந்த கானானிய ஸ்திரீயிடத்திலிருந்து கற்றுக்கொள்ள நிறைய காரியங்கள் இருக்கிறது. முதல்ல நல்ல கர்த்தரை அறிந்து கொள்ளணும். இன்னும் ஜெபத்தில் நமக்கு ஒரு பொறுமை வேண்டும். பதில் முதல்ல வரல, திரும்ப பதில் எப்படி வருதுன்னா, எனக்கு வேற வேலை இருக்குமா, உன்னை பார்த்துட்டு இருக்கவா வேலை. திரும்ப வாசிங்க. அவள் ஓடி போகாம என்ன சொல்றா? அவள் வந்து திரும்ப அதே வார்த்தை தான் பேசுறா. ஆண்டவரே எனக்கு அவரை பணிந்து கொண்டாள். அவன் நம்பிக்கையில கொஞ்சம் கூட அவ பின் வாங்கவே இல்லை, ஒரு ஸ்டெப்பு கூட அவ பின்னால போகவே இல்லை. இன்ஃபேக்ட் ஆண்டவரை பார்த்துட்டு நெருக்கங்கள் மத்தியிலும் ஜெபத்திற்கு பதில் வராத சூழ்நிலையிலும் தாமதமாகி கொண்டிருக்கிற சூழ்நிலையிலும் அவ இன்னும் கொஞ்சம் கூட கர்த்தரை நெருங்குறாளே தவிர அவ பின்னோக்கி போகல. எப்படி கொஞ்சம் கூட நெருங்குறான்னா, இவ்வளவு தூரம் இவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருந்தவா, இவ்வளவு நேரம் ஜெபம் பண்ணிட்டு இருந்தவா, இப்ப கர்த்தரை ஆராதிக்கிறா. பைபிள் என்ன சொல்லுது? பணிந்து கொள்ளுகிறாள். சத்தமா சொல்லுங்க. நாம நிறைய நேரத்துல எப்படி தெரியுமா பண்ணுவோம்? ரிவர்ஸா பண்ணுவோம். முதல்ல பணிந்து கொள்ளுவது என்ன, துதிக்கிறது என்ன, ஆராதிக்கிறது என்ன, ஆண்டவரை மகிமைப்படுத்துறது என்ன, ஆராதனையில முதல் ஆளா வர்றது என்ன, ஊழியத்துல முதல் ஆளா வந்து நிக்கிறது என்ன, பயங்கரமா கர்த்தரை ஆராதிப்போம். ஒண்ணு நடக்காததுன்னா கொஞ்சம் ஒரு ஸ்டெப் பேக் வந்து ஜெபம் மட்டும் பண்ணும், நடந்தா நடக்கட்டும். ஆனா இவ அப்படி இல்லை, முதல்ல ஜெபிக்கிறா. தாமதம் ஆகும் போது எல்லாரும் பின் வாங்குவாங்க, இவள் இன்னும் முன்னா வந்து ஆண்டவரை பணிந்து கொள்ளுகிறாள்.
அவரை சேவிக்கிறாள். எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே, ஹெல்ப் மீ ஓ லார்ட், எனக்கு உதவி செய்யும் ஆண்டவர். எத்தனை பேர் சொல்லுவீங்க எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே? யாரும் சொல்ல மாட்டீங்களோ? யாருக்கு ஆண்டவருக்கு உதவி வேண்டாமா? உங்க வாயை திறந்து கையை உயர்த்தி சொல்லுங்க, எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. சத்தமா, எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே என்று பணிந்து கொண்டான். வேதம் சொல்லுகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராய் என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும். ஒத்தாசைன்னா என்ன மீனிங்னா உதவி வரும். உதவினா சகாயம் வரும், ஹெல்ப் வரும். இவளுக்கு தெரியும், எனக்கு முன்னால நிற்கிறவர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர். அவரிடத்திலிருந்து எனக்கு ஒரு உதவி வந்தால் தான் முடியும். ஆண்டவரே எனக்கு இரங்கும், எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். சரி, ஃபர்ஸ்ட்ல ஜெபம் பண்ணும் போது என்ன இல்லை சொல்லுங்க? பதிலே இல்லை. ரெண்டாவது ஜெபம் பண்ணும்போது என்ன ரிப்ளை வருது? எனக்கு வேற வேலை இருக்குமா? மூணாவது பாருங்க, அவள் பணிந்து கொள்ளுகிறாள். இன்னும் கேட்கிற உதவி, அவள் ஜெபத்தை விடவே இல்லை. திரும்ப ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு ரிப்ளை வருது. இன்னும் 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 கொடுமையான ஒரு பதில். சில நேரத்துல வேற புறஜாதி மக்கள் கூட இந்த இடத்தை எடுத்து வச்சுட்டு, நீங்க ஆண்டவர் வல்லவர், நல்லவர், சர்வ வல்லவர், அவர் இரக்கமுள்ளவர்னா சொல்லிங்கல்ல, இப்படியா பதில் சொல்லணும், இப்படி இயேசு பேசுவாரா அப்படின்லாம் டிபேட் எல்லாம் பண்றாங்க. இந்த வேத பகுதியை எடுத்து வச்சு, ஒரு கடினமான வேத பகுதி. ஆனால் ஆழமா சிந்திக்கணும். ஆண்டவர் எங்கேயும் முரண்படுகிறவர் அல்ல. ஆண்டவர் யாரையும் கேவலப்படுத்தணும்னு நம்பிக்கை உள்ளவரும் அல்ல. அப்ப ஏன் இந்த வார்த்தையை பேசினார்? என்ன பேசினார்? அவர் அவளை நோக்கி என்ன சொல்றார்? பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய் குட்டிகளுக்கு போடுகிறது நல்லது அல்ல. சரி, இந்த மார்க்ல இந்த வசனம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அதை நீங்க படிச்சீங்கன்னா ரொம்ப அழகா தெளிவா புரியும். 27வது வசனம் வாசிங்க. மார்க் 7:27 வாசிங்கம்மா.
இயேசு அவளை நோக்கி, முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார்.
நல்லது அல்ல என்றார். நல்ல கவனிங்க. இப்போ நீங்க இந்த சுவிசேஷ புஸ்தகங்களை வாசி பார்க்கும்போது சில சம்பவங்கள் 4 சுவிசேஷ நூல்களிலும் எழுதப்பட்டிருக்கும். அது தெளிவான அர்த்தத்தை புரியணும்னா நீங்க நாளையுமே படிக்கணும். அப்போதான் எந்த கான்டெஸ்டோடு அந்த சம்பவம் நடந்தது நமக்கு தெரியும். இப்ப முதல்ல வாசம், பிள்ளைகளுடைய அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லது அல்ல அப்படின்னு முடிஞ்சிருது. இங்க என்ன எழுதப்பட்டிருக்கிறதுன்னா, முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும் அப்படின்னா திருப்தி அடைந்த பிறகு நாய்க்குட்டிகளுக்கு போடலாம். நம்ம வீட்டில் பப்பீஸ் வளர்ப்போம் இல்லையா, டாக் எல்லாம் வளர்ப்போம். சிலர் வளர்ப்போம், சிலர் வளர்க்க மாட்டோம். அது கிடக்குது நாய் அப்படின்னு விட்டுருவோம். நாம் சாப்பிட்ட பிறகு போடுவோமா? அது நல்லா திருப்தி அடைந்து சாப்பிட்ட பிறகு நாம் சாப்பிடுவோமா? நாம் சாப்பிட்ட பிறகு மிச்சம் மீதி இருந்தா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுவோம். நாய் தானே. முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், பிள்ளைகள் நாய், திரும்ப நாய்க்குட்டிகளுக்கு போடலாம். இந்த எப்படியுமே இந்த ரெண்டு காரியங்களை நம்ம தியானிச்சாலும் ஆண்டவர் பயன்படுத்தின வார்த்தைகள் கொடூரமாகத்தான் இருக்கிறது போல தோன்றும். ஆனா அவளை பாருங்க, ஆண்டவருக்கு தெரியும் இவளுடைய விசுவாசம் எந்த லெவல்ல இருக்குன்னு கர்த்தருக்கு தெரியும். நான் நல்லா கவனிங்க, நம்ம வாழ்க்கையில கூட ரொம்ப தாமதம் சில காரியத்துல வருதுன்னா நம்முடைய விசுவாசத்தை குறித்து கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறார். பைபிள் சொல்லு, திராணிக்கு மேலாக நம்மளை என்ன பண்ண மாட்டார், சோதிக்கவே மாட்டார். அவளுக்கு என்ன திராணின்னு தெரியும். ஏன் தெரியுமா? அவளுக்கு திராணி ஜாஸ்தி. அவ எவ்வளவு சொல்லியும் போக மாட்டா. ஏன் தெரியுமா? நல்லா கவனிங்க, அதுதான் தேவனை பற்றிய அறிவு அவளுக்கு இருந்தது. என் ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னு தெரியும் இல்ல? யோபுக்கு அந்த அறிவு இருந்தது. யோபு என்ன தெரியுமா சொல்றாரு? அவர் என்னை அடித்து காயத்தை கட்டுக்கிறார், காயப்படுத்தி கட்டு போடும் தகப்பனே. இது யார் சொல்றா? யோபு சொல்றாரு. அவருக்கு தெரியும், அவர் என்னை காயப்படுத்தினாலும் எனக்கு கட்டு போடுறவர் அவர் தான். என் அப்பா பத்தி எனக்கு தெரியும்டா, நான் தப்பு பண்ணும்போது அடிப்பாரு, ஆனா என்ன அப்படியே கை கழுவி விட மாட்டாரு. என் அம்மா பத்தி தெரியும், என்னை திட்டுனாலும் எனக்கு சோறு போடுறது அம்மா தான். அறிவு, பிள்ளைங்களுக்கு பெற்றோரை குறித்த அறிவு இருக்கும். அதே போல இந்த கானானிய ஸ்திரீக்கு ஆண்டவரை பத்தின அறிவு இருக்கு. ஆண்டவர் எதற்காக இதை சொல்லியிருப்பார்? என்னை நிச்சயம் அவரை தேடி வந்துட்டேன், கைவிட மாட்டேன். ஏன்னா ஆண்டவருக்கும் அவளை குறித்து தெரியும். நல்ல கவனிங்க, இயேசுவை குறித்து நமக்கு எவ்வளவு தெரிஞ்சிருக்குன்னு இயேசுக்கு தெரியுமா தெரியாதா? சொல்லுங்க. தெரியும், தெரியும். ரொம்ப பலவீனமான விசுவாசத்தில் தளர்ந்த பிள்ளைகளுக்கு கூட சில நேரத்துல ஆண்டவர் அற்புதம் செஞ்சிருவார். ஏன்னா அதுகளுக்கு அந்த அளவு தான் தெரியும். புறஜாதி மக்கள் சிலர்லாம் வருவாங்க, ஆண்டவரை பத்தி கொஞ்சம் தான் கேள்விப்பட்டிருப்பாங்க. இயேசுவேன்னு கூப்பிட்டா மனமிறங்கி அற்புதம் செஞ்சிருவார். சில நேரத்துல நல்ல கர்த்தரை அறிந்த தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஜெபத்துக்கு தாமதம் இருக்கும். ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும், என் பிள்ளை என் சமூகத்தை விட்டு ஓடவே மாட்டா, என் பிள்ளை என் சமூகத்துல இருப்பா, அவளுக்கு நான் இறங்குவேன்னு அவளுக்கு தெரியும். அவளை நான் எவ்வளவு எவ்வளோ காக்க வைக்கிறேனோ அவ்வளோக்கு அவ்வளோ பெஸ்ட்டாக நான் கொடுப்பேன். ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. எங்கள் அப்பா கிட்ட நான் சின்ன வயசுல என்ன கேட்டேன்னா, சைக்கிள் கேட்டேன். என்னப்பா எனக்கு ஒரு சைக்கிள் வாங்கி தாங்க, சைக்கிள் வாங்கி தாங்கன்னு கேட்டேன். அப்பா சொன்னார், டேய் இன்னைக்கு உனக்கு சைக்கிள் வாங்கி தந்தேன்னா எனக்கு இவ்வளோதான் காசு இருக்குது, நான் என்ன பண்ணுவேன்?
ஒரு பழைய சைக்கிள் வாங்கி தருவேன், ஒரு வருஷம் பொறுத்துக்க, புதுசாக பெஸ்ட்டாக வாங்கி தரேன். நான் உடனே சொன்னேன், எனக்கு புது சைக்கிளே போதும், ஒரு வருஷம் வெயிட் பண்ணுறேன். உங்களுக்கு பழசு வேணுமா புதுசு வேணுமா? அதுக்காக ஆண்டவருக்கு உடனே நல்லது செய்ய முடியாது திராணி. ஏன் தகப்பனுக்கு கூட ஆண்டவர் நான் ஒப்பிட்டு பேசலை. ஆனால் சாதாரணமாக நம்முடைய தகப்பன்மாரே சில காரியங்கள் நம்மளை வெயிட் பண்ணும்போது, என் பிள்ளை இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிருச்சே, என் பிள்ளைக்கு பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு நினைக்கும் போது, என் பரம தகப்பன் நான் வெயிட் பண்ண வெயிட் பண்ண ஒன்னொன்னு எனக்கு பார்த்து பார்த்து செய்வார். தாமதமாகுதுன்னு நினைக்காதீங்க. நீங்க வெயிட் பண்ண வெயிட் பண்ண தரமா ஆசீர்வாதம் வந்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. தரமான ஆசீர்வாதத்தை தருவார். அது வேலை காரியமா இருந்தாலும் சரி, பிசினஸா இருந்தாலும் சரி, உங்க பிள்ளையுடைய வாழ்க்கையா இருந்தாலும் சரி, ஒரு சந்ததியின் ஆசீர்வாதமா இருந்தாலும் சரி, பெஸ்டா தருவா. அன்னாள் காத்திருக்கிறாள், காத்திருக்கிறாள், எங்கெல்லாமா ஓடுறா. ஏன் அந்த தாமதம் என்றால், சாமுவேல் சாதாரண மனுஷன் இல்ல. ஏய், சாமுவேல் இஸ்ரவேலின் முதல் தீர்க்கதரிசி. அவளை பெற்றெடுக்கணும்னா கொஞ்சம் தாமதம் வரும். யோவான் ஸ்நானனுடைய தாய் தகப்பன் தாமதமாகுது, வயசு போயிருச்சு, இனிமேல் குழந்தை பிறக்குமா தெரியாது. ஏன் அந்த தாமதம்னா, பைபிள் சொல்லுது, ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்களில் யோவான் ஸ்நானகனை போல பெரியவன் யாரும் கிடையாது. அதுதான் அந்த தாமதம், அதுதான் அந்த குவாலிட்டி, தரம். கானானிய ஸ்திரியை பத்தி கர்த்தருக்கு தெரியும். அவ தாமதமானாலும் போக மாட்டா. அவ என்னை பத்தி அறிஞ்சு வச்சிருக்கிற அறிவு சாதாரணமானது அல்ல. ஹல்லேலூயா. ஏன் கர்த்தர் இந்த வார்த்தையை சொன்னார்? அப்பம். ஏன் இந்த அப்பத்தை பத்தி கர்த்தர் பேசுறார் அப்படின்னா, வேதம் சொல்லுகிறது ஜீவ அப்பம். சொல்லுங்க, இயேசு சொன்னார் நானே. இந்த ஜீவ அப்பம் எங்கிருந்து இறங்கி வந்தது? வானத்திலிருந்து இறங்கி வந்தது. இந்த அப்பத்தை, இந்த பிரெட்டை சும்மா சாதாரணமா எல்லாரும் எடுத்துட முடியாது. இன்னைக்கு இயேசுவை பார்த்தீங்கன்னா, இயேசுவை அப்ரோச் பண்ற சில மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் சாதாரணம் தாங்க. சர்ச்சுக்கா சும்மா வந்து கொஞ்ச நேரம் பாட்டை கேட்டுட்டு கொஞ்சம் பண்ணிட்டு போயிடும். உதாசீனப்படுத்துறாங்க. நம்ம ஆராதிக்கிற ஜீவ அப்பம் எப்படிப்பட்ட அப்பம்னா, ஆமே, நம்மளால நினைச்சு கூட பார்க்காத நெருங்க முடியாத இடத்துல இருந்தவர் எனக்காக இறங்கி வந்தார். அவருடைய மாம்சத்தை பிட்க எனக்காக விட்டு கொடுத்தார். அடிக்கப்பட எனக்காக விட்டு கொடுத்தார். எனக்காக ரத்தம் சிந்தி மரித்தார். பைபிள் சொல்லுது, இந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. எந்த அப்பம்? இயேசு என்ற அப்பம்.
ஹல்லேலூயா. கரம் உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமே. நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவர் அப்பத்தை வச்சு ரெண்டு இடத்துல அற்புதம் செய்வார். 5000 பேருக்கு போஷிப்பார், 7000 பேருக்கு ஒரு இடத்துல போஷிப்பார். இந்த ரெண்டு நிகழ்வையும் பார்த்து, ஒன்று யூதர்களுக்கு நடுவில் நடக்கும், இன்னொன்று புறஜாதி நடுவில் நடக்கும். இதெல்லாம் சிம்பாலிக்கா என்ன சொல்லுதுன்னா, ஆமா, யூதர்களின் ரட்சிப்புக்காகவும் தான் கர்த்தர் வந்தார், அதே நேரத்தில் புறஜாதிகளுக்காகவும் கர்த்தர் வந்தார். நூற்றுக்கு அதிபதியுடைய மகனுக்கு அற்புதம் செய்யும் போது ஆண்டவர் என்ன தெரியுமா சொல்லுவாரு? இஸ்ரவேலுக்கு உள்ள கூட இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் பார்க்கல. அவன் என்ன சொல்றான்னா, ஆண்டவரே ஒருத்தனை போனா போறான், வான்னா வரான், எனக்கு கொஞ்சம் அதிகாரம் இருக்கு, ஆனாலும் நீர் என் வீட்டுக்குள்ள வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல. இங்கிருந்து ஒரு வார்த்தையை சொல்லும், வீட்டுல பலவீனத்தோடு கிடக்கிற என் வேலைக்காரனுக்கு சுகம் கிடைக்கும். இந்த கானானிய பெண்ணாது தன்னுடைய மகளுக்காக ஜெபம் பண்ண வந்தா. ஆனா நூற்றுக்கு அதிபதி யாருக்கு ஜெபம் பண்ண வந்தாரு? வேலைக்காரனுக்கு. எப்படி இருந்திருக்கிறாங்க, வாழ்ந்திருக்கிறாங்க பாருங்க. ஆமே. நம்ம பொறுப்பு, நம்ம கீழே யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாருக்கும் ஜெபம் பண்ணணுங்க. நம்ம ஜெபம் பொறுப்புள்ள ஜெபமா இருக்கணும். நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களுக்காக ஜெபம் பண்ணணும், நம்முடைய சொந்தக்காரங்களுக்காக ஜெபம் பண்ணணும், கூடி பிறந்தவங்களுக்காக ஜெபம் பண்ணணும், நம்ம பிள்ளைங்களுக்காக டெய்லி ஜெபம் பண்ணணும். ஆண்டவர் அங்கேயும் சொல்றாரு, எல்லாருக்கும் முன்னால சொல்றாரு சாட்சியா, டேய் என்னை பின்பற்றிட்டு வாரீங்களே இஸ்ரவேலர்களே, உங்களுக்குள்ள கூட இவனுக்குள்ள இருந்த விசுவாசம் கிடையாது. அவன் என்ன சொல்றான்? ஆண்டவர் இங்க இருந்து ஒரு வார்த்தையை சொன்னா அங்க ஒரு அற்புதம் நடக்கும். எத்தனை பேர் அப்படி நம்புறீங்க? இந்த பெண் கூட அவள் மகளை தன்னோடு அழைத்து வரவில்லை, அதற்கு வேத ஆதாரம் இருக்கிறது. வீட்டுல பிள்ளைய போட்டுட்டு வந்திருக்கிறா. என் பிள்ளை பிசாசுனால அவதிப்படுற, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும். ஆண்டவர் சொல்றாரு, பிள்ளையுடைய அப்பத்தை நாய்க்குட்டிக்கு போட முடியாது, பிள்ளைகள் முந்தி சாப்பிடட்டும். வேதம் சொல்லுகிறது. இந்த பதில் வந்த பிறகும் அவ என்ன சொல்றார்? மெய்தான் ஆண்டவரே. அப்படின்னா அவ என்ன ஒப்புக்கொள்றான்னா ஆமான்னு ஒப்புக்கொள்றாங்க. நல்ல கவனிங்க, இந்த கான்வர்சேஷன் ரொம்ப முக்கியம். இதை தெளிவா புரியாததுனால தான் எல்லாரும் இயேசு செஞ்சது தவறுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. புறஜாதி மக்கள், வேற மதத்தை பின்பற்றுவங்க, இயேசுவை வேண்டுமென்றே குற்றம் சாட்டுகிறவர்கள். இயேசு ஏன் நான் என்ன சொன்னாரு? சொன்னதற்கு பதில் அவ சொல்றா, ஆமாண்டவரே மெய்தான், நீர் இஸ்ரவேலின் ராஜா மெய்தான், நீர் தாவீதின் குமாரன் தான் மெய்தான், தாவீதின் வம்சத்தில் வந்தவர் தான் மெய்தான். அவ விடல, அவ சொல்றா, ஆனாலும் மெய்தான் ஆண்டவரே, ஆமா, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே. என்ன சொல்றாருன்னா, முதல்ல ரட்சிப்பு இஸ்ரவேலருக்கு தான். இது ரொம்ப ஆழமான சத்தியம் பாருங்க. இதை போதிச்சா போதிச்சுட்டே இருக்கலாம். ஆமாங்க, ஆமாண்டவரே, நீர் இஸ்ரவேலில் தான் வந்தீர், நீர் ஆபிரகாமின் சந்ததியில் தான் வந்தீர், 100க்கு 100% உண்மை. தாவீதின் வம்சத்தில் தான் பிறந்தீர், இஸ்ரவேலர்களுக்குள்ளாக ஊழியம் செய்கிற உண்மை. யூதர்கள் தான் உங்களை கொலை செய்ய போறாங்க உண்மை. ஆனா அதுக்கு பிறகு ரட்சிப்பு யூதர்களுக்கு மட்டும் இல்ல, அதை தாண்டி புறஜாதிகளுக்கும் வரும். அந்த பார்வை அவளுக்கு இருந்துருச்சு. கானானிய ஸ்திரீ சாதாரணமா ஒரு ஜபத்தை பண்ணிட்டு போகணும்னு வரல, சும்மா ஒரு அப்ளிகேஷன் போட்டுட்டு போகணும்னு வரல, சரியா கர்த்தர் அறிஞ்சு வந்தா. அந்த அறிவு கர்த்தருக்கு தெரியும். இவனை இவளை துரத்தி விட்டா கூட போக மாட்டா, ஏன்னா நான் யார் என்பது அவளுக்கு தெரியும். ஹல்லேலூயா. அவ என்ன சொல்றா? ஆமாண்டவரே, எஜமான் சாப்பிடுகிற அந்த துணிக்கையை கீழே விழும்போது நாய்க்குட்டிகள் சாப்பிடு, எனக்கு அது போதும், அது போதும், அது போதும். திரும்ப ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு பாருங்க, கவனிங்கள். வேதம் சொல்லுகிறது, மத்தேயு 15:28 வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். வாசிங்க. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரியே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்காக கடவது. அந்நேரமே அவள் மகள் சொஸ்தமானாள். எங்க சொஸ்தமானான் பைபிள் சொல்லுது? 29வது வசனம், மார்க் 7:29 வாசிங்க. மார்க் 7:29. அப்பொழுது அவர், நீ சொன்ன அந்த வார்த்தை நிமித்தம் போகலாம், பிசாசு உன் மகளை விட்டு நீங்கி போயிட்டு. அடுத்த வசனம் வாசிங்க. அவள் தன் வீட்டிற்கு வந்த போது, அப்படின்னா அவ கொண்டு வரல பிள்ளைய, வீட்டுல இருக்கு பிள்ளை. அவள் தன் வீட்டிற்கு வந்த போது பிசாசு போய்விட்டதையும், ஓ தன் மகள் கட்டிலில் படுத்திருக்கிறதையும் கண்டாள். நல்ல கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். இயேசுவிடத்தில் ஜெபம் பண்ணின யாரையும் கர்த்தர் விடுவிக்காமல் விடுவது இல்லை. அதாவது தொடர்ந்து ஜெபிக்கிற, காத்திருந்து ஜெபிக்கிற, இயேசுவை குறித்த அறிவோடு ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுதலையாக்குகிறார். இந்த பகல் வேளையில் வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளையே, நீங்கள் ஒரு காரியத்திற்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், காரியங்கள் தாமதமாகி கொண்டிருக்கலாம். நீங்கள் இயேசுவை பற்றி நீங்கள் அறிந்த அறிவு என்ன? அவர் எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறவர், அவர் தாவீதின் குமாரன், எனக்கு இரங்குவார். அவர் என்ன சொல்றா? ஆம் ஆண்டவரே, மெய்தான், பிள்ளையுடைய அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு போட மாட்டாங்க தான், சரிதான். ஆனாலும் எஜமான் சாப்பிடும்போது கீழே விழுகிற துணிக்கைகளால் அந்த நாய்க்குட்டிகள் சாப்பிடுமே.
நீங்க கொடுக்கிற அந்த சின்ன கிருபை போதும் ஆண்டவரே, நான் விட மாட்டேன். அவர்கள் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிற சொல்றாரு, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது. அதுக்கு முன்னால நடந்த கான்வர்சேஷன்ல சீஷர்களும் ஒருவேளை குழம்பி போய், இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறார், இப்படி இயேசுவை நம்ம ஒரு தாளும் பார்த்தது இல்லையே. ஏன்னா அவளுக்கு தரமான அற்புதத்தை கர்த்தர் செய்யும்படி. அதன் பிறகு அந்த பிசாசு அவளை, அந்த பிள்ளையை தொட்டிருக்க முடியாது. இந்த சத்தத்தை கேட்கிறது என்னுடைய பிள்ளையே, இயேசுவிடத்திலிருந்து பதில் வரும்போது நிச்சயம் சொல்லுகிற நிரந்தரமான ஒரு விடுதலை கர்த்தர் உங்களுக்கு தருவார். எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாமா? ஆண்டுடைய சமூகத்துல இன்னைக்கு உங்க தேவையை சொல்ல போறீங்க. ஆண்டுடைய சமூகத்தில் உங்களுடைய விண்ணப்பங்களை சொல்ல போறீங்க. ஹல்லேலூயா. எல்லாரும் வாய்களை திறந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லாரும் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி, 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 நன்றி. அல்லேலூயா. கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகளெல்லாம் நிறைவாக்குவார். பாடுங்க. உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். பாடுவோம். உண்மையாக தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். கைத்தட்டி பாடுவோம் சேர்ந்து. கொண்டாடுவோம், கொண்டாடு, கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள்.
நாம் பாடுவோம்.
இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம். ஹல்லேலூயா. கைத்தட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா, இயேசு ராஜா. எல்லாரும் பாடுங்கள். எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். மனதுருக்கம், மனதுருக்கம் உடையவரே மன்னிப்பதில் வள்ளல்லவர். மனதுருக்கம் உடையவரே மன்னிப்பதில் வள்ளல்லவர். உன் நினைவாய் இருக்கின்றார், ஓடிவா என் மகனே. உன் நினைவாய் இருக்கின்றார், ஓடிவா என் மகளே. கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கைத்தட்டி பாடுவோம். கவலைகளை மறந்து இயேசு உங்களை விடுவிக்க போகிறார். இந்த உபவாச கூடுகையில் வந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, விடுதலையோடு கர்த்தர் உங்களை அனுப்ப போகிறார். சமாதானத்தோடு அனுப்ப போகிறார். எல்லார் கைகளை தட்டி மனதார மனதார நம்முடைய கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். உங்கள் தேவைகளை சொல்லுகிற நேரம், உங்கள் விண்ணப்பங்களை சொல்லுகிற நேரம், உங்கள் பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிற நேரம். இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் பிள்ளைகளை பின்தொடர்ந்து வருகிற பிசாசின் கட்டுகள் இப்பொழுதே உடைகிறது. உங்களை பின்தொடர்ந்து வருகிற அந்த தரித்திர சாபங்கள் இயேசுவின் நாமத்தினாலே உடைகிறது. எல்லாரும் ஜெபம் பண்ணுங்கள். ஒரு பொருளாதார ஆசீர்வாதம், குடும்பங்களில் ஒரு ஆசீர்வாதம், ஒரு சமாதானத்தை தாங்கன்னு சொல்லி ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்வுகளிலும் இயேசு இப்பொழுது அற்புதம் செய்கிறார். நல்ல கையை தட்டி மனதார கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எங்களுக்கு இரங்கும், என் பிள்ளைக்கு இரங்கும், என் கணவருக்கு இரங்கும், என் மனைவிக்கு இரங்கும், என் குடும்பத்தாருக்கு இரங்கும் என்று சொல்லுகிற ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கும் இப்பொழுது பதில் வருகிறது. இயேசுவின் நாமத்தினால் பதில் வருகிறது. இயேசுவின் நாமத்தினால் பதில் வருகிறது. அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. ஒருத்தரை கூட எனக்கு சும்மா விடாதீங்க ஆண்டவரே. ஒவ்வொருடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. தாமதமாகி கொண்டிருக்கிறதே என்று சொல்லி வந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, தரமான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உனக்கு தருகிறார். நிச்சயமான ஆசீர்வாதத்தை உனக்கு தருகிறார். மேன்மையான ஆசீர்வாதத்தை உனக்கு தருகிறார். உன் சோர்வுகள் மாறுகிறது. இயேசுவின் நாமத்தினாலே மாறுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தரை அறிந்து கொள்ளுங்கள். இயேசுவின் மனதுருக்கத்தை அறிந்து கொள்ளுங்கள். இயேசுவின் இரக்கத்தை அறிந்து கொள்ளுங்கள். ஆமாண்டவரே, மெய்தான் ஆண்டவரே, எஜமான் தின்னுகிற துணிக்கைகள், மேஜையிலிருந்து விழுகிற துணிக்கைகளை ஓ நாய்கள் தின்னுமே. அப்பா, எல்லாம் கூட அப்பா எங்களுக்கு இரங்கும் அப்பா, இயேசுவே பதில் தாரும். தகப்பனே, இந்த கூடுகையில வந்திருக்கிற அநேகர் இந்த பாதையின் வழியாக கடந்து போயிருக்கலாம். நான் தொடர்ந்து என் பிள்ளைக்காய் ஜெபிக்கிறேன், என் கணவருக்காய் ஜெபிக்கிறேன், ஒரு வியாபாரத்திற்காய் ஜெபிக்கிறேன், என் குடும்ப சூழ்நிலை மாற ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஒரு வார்த்தை கூட பேசலையே. இந்த கூட்டத்துக்கு வந்தாலாவது ஆண்டவர் அவர் வார்த்தை மூலமாய் பேசுவார்னு நம்பி வந்தேன். ஆனா பேசலையே. வெயிட் பண்ண சொல்றாரு. அங்கலாய்ப்போடு வந்திருக்கிற தேவ பிள்ளையே, உனக்கான ஒரு நற்செய்தி என்னன்னா, ஆண்டவர் உன்மேல் கண்ணோக்கமா இருக்கிறார். உன்னை விடல, உன்னை விட்டு விலகல. என் மகளுக்கு என் மகனுக்கு நிச்சயம் நான் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவேன். ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது. இங்க வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரை விசுவாசித்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் விசுவாசம் பெரிது. நீங்கள் விரும்புகிறபடி உங்களுக்கு நடக்கும் இயேசுவின் நாமத்தினாலே.
நடக்கும், நடக்கும், நடக்கும். அற்புதம் நடக்கும், கிரியை நடக்கும். தகப்பனே, உபவாச கூட எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தந்தீங்க ஆண்டவரே. நெடுநாளாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், ஆனால் விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சத்தை போல இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறபடி உம்முடைய பிள்ளைகளுக்காய் நீர் மனதுருக்கமுடையவராய் நீர் இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். உங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. தாமதமாகிறதே என்று சொல்லி உம்மை விட்டு பின்வாங்காமல், தாமதமாகிறதே என்று சொல்லி ஜெபத்தை நிறுத்தாமல் தொடர்ந்து ஜெபிக்க, ஜெயம் எடுக்க, உம்மை பின்பற்றி வர இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியம், பாதுகாப்பு, சமாதானம் நம் ஒவ்வொருவரோடும் கூட கிறிஸ்துவின் வருகை பரியந்தம் நிறைவான ஆசீர்வாதம் தங்கியிருப்பதாக. ஆமென்.